அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லோரும் நலமாயிருக்க எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை நான் வேண்டிக் கொள்கிறேன். நிறைய நேயர்கள் எங்களுக்கு எதிர்மறை சிந்தனைகளும் எதிர்மறை எண்ணங்களும் தோணிக்கிட்டே இருக்கு, அந்த எதிர்மறை சிந்தனைகளை நாங்கள் எப்படி விலக்குவதுன்னு தெரியல அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. இன்றைய பதிவு உங்களுக்காகத்தான். எதிர்மறை சக்திகள் என்பது எப்பொழுதுமே நம்மளை சுற்றி இருந்து கொண்டேதான் இருக்கு. நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்களும் நம்மளுக்கு தீங்கு நினைக்கிறவங்களும் நம்ம கூடவே தான் இருக்காங்க. ஆனா அதை தெரிஞ்சுக்கக்கூடிய சக்தி நம்ம கிட்ட கிடையாது. அவர்களோட பொறாமையானது நம்மள ரொம்ப அதிகமாக பாதிக்கக்கூடியது. நம்ம வீட்டுக்குள்ள யாராவது வர்றாங்கன்னா அவர்களுக்கு அதிகமான எதிர்மறை சிந்தனைகள் ஒருவேளை இருந்தால் அது நம்மையும் நம்மளுடைய சூழலையும் கட்டாயமாக பாதிக்கக்கூடியது. இதற்கு நம்ம எளிதான ஒரு விஷயத்தை செய்தாலே போதுமானது. ஆனா எந்த விஷயத்தை செய்தாலும் அதை பற்றிய விளக்கங்களை தெளிவாக தெரிந்து கொண்டு செய்வது அவசியம். அதனாலதான் அதை பற்றிய விஷயங்களை நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். புனித இலைகள், அதாவது ஹோலி லீவ்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய சேஜ் இலைகள் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கக்கூடிய அதீத சக்தி வாய்ந்தவை. முதல்ல இந்த சேஜ் இலைகளை பற்றி நாம் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். சேஜ் என்பது மண்ணில் வளரக்கூடிய ஒரு மூலிகை தாவரமாகும். இந்த சேஜ் இலைகளை புனித இலைகள்னு சொல்றாங்க. இவை இரண்டு வகைப்படுகின்றன. சிகப்பு சேஜ் மற்றும் பச்சை வண்ணத்தில் இருக்கக்கூடிய சேஜ் என்று முக்கியமாக இரண்டு வகைகள். இதை தவிர வேறு சில வண்ணங்களிலும் சேஜ் இலைகள் இருக்கின்றன. இந்த சிகப்பு சேஜ் என்று நாம் சொல்லப்படக்கூடிய இந்த சிவப்பு வண்ண இலைகள் டிராகன் பிளட் சேஜ் என்றும் கூட அழைக்கப்படுகிறது. இது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த வகை சிவப்பு சேஜ்கள் சாண்டியாகோ, ரிவர்சைட் மற்றும் சாண்டா பார்பரா நகரத்தினுடைய சுற்று வட்டாரங்கள்ல அதிகமாக காணப்படுகிறது. சால்வியா அபிஷினாலிஸ் என்று சொல்லக்கூடிய வேறு வகை சேஜை கார்டன் சேஜ் என்று சொல்றாங்க. இது மத்தியதரை கடலினுடைய சுற்று வட்டாரங்களில் கிரீஸ், இத்தாலி மற்றும் பிரான்ஸ் போன்ற இடங்களில் பிறந்து வளர்கிறது. இது மட்டுமல்ல, மத்திய தென் கலிபோர்னியா, மெக்சிகோ, தென் அமெரிக்கா போன்ற பகுதிகளிலும் கூட இது தானாகவே வளரக்கூடிய ஒரு தாவரமாக இருக்கிறது. இந்த சேஜ் இலைகளுக்கு ஆன்மீக மற்றும் மருத்துவ பயன்கள் அதிகமாக இருக்கு. அதன் காரணத்தினாலதான் இவற்றை குறிப்பாக ஆன்மீக பயன்பாட்டுக்கும் சிகிச்சை முறைகளிலும் கூட பரவலாக உலகம் முழுவதும் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த சேஜ் இலைகளை எப்படி பயன்படுத்துவதுங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம் பார்க்க போறோம். முக்கியமா இந்த இலைகள் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி சுற்றுப்புறத்தை தூய்மையாக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இருக்கு. அது மட்டும் இல்லாம நேர்மறை ஆற்றலை அதிகரித்து ஆன்மீக பாதுகாப்பையும் நமக்கான ஆசீர்வாதத்தையும் கூடவே இது வழங்குகிறது. சுற்றுப்புற சூழலை எதிர்மறை ஆற்றலில் இருந்து சுத்திகரித்து நேர்மறை ஆற்றலை ஈர்த்து அதிகப்படுத்தி நம்மை பாதுகாக்கக்கூடியது. சவாலான சிரமங்களை, பிரச்சனைகளை, தீமைகளை இவற்றையெல்லாம் மிக எளிதாக விலக்கி விடுகிறது. மன அழுத்தத்தை கூட குறைத்து சாந்தியை வழங்குகிறது. சரி, இப்போ இதை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். பொதுவாக சேஜ் இலைகள் ஒரு கட்டாக கிடைக்கின்றன. சேஜ் இலைகளை ஸ்மஜ்ஜிங் செய்வதன் மூலமாக அதிலிருந்து எழுகின்ற புகையும் வாசனையும் நமக்கான நேர்மறை ஆற்றல்களை வழங்கி ஆன்மீக பாதுகாப்பையும் வழங்குகிறது. ஸ்மட்ஜிங் என்றால் எரிப்பது என்று பொருள். ஸ்மட்ஜிங்கை எப்படி செய்வது என்றால், முதலில் ஒரு சேஜ் கட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். பொதுவாக பச்சை வண்ண சேஜை பயன்படுத்தலாம். ஆனால் அதிகமான எதிர்மறை நிறைந்துள்ளதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் சிகப்பு சேஜ் கட்டை பயன்படுத்தலாம். இப்பொழுது அதன் ஒரு முனையில் நெருப்பை ஏற்றி எரிய வையுங்கள். மிதமாக எரிய வேண்டும். அரை நிமிடங்கள் எரிந்த பிறகு அதனை கைகளை அசைத்து அணைத்த பிறகு மிதமான புகை அதிலிருந்து வெளியேற தொடங்கும். பிறகு அந்த புகையை அரை நெடுக முக்கியமாக மூலைகளில் நிலைவாசலில் படும்படியாக காட்ட வேண்டும். மற்றும் எதிர்மறை சிந்தனை கொண்ட நபர்கள் நமது வீட்டில் இருந்தால் அவர்கள் மீதும் இந்த புகையை படும்படியாக பரப்ப வேண்டும். இந்த புகையானது எல்லா விதமான எதிர்மறை சக்திகளையும் விலக்கி நேர்மறை ஆற்றலை அங்கு நிறைக்கிறது. சில நிமிடங்களில் புகையினை காட்டிய பிறகு எரிந்த முனையை தரையில் தேய்த்து உள்முகமாக இருக்கும் நெருப்பை அணைத்து விடுங்கள். நெருப்பு முற்றிலும் அணைந்து விட்டதா என்று கவனத்துடன் அணைத்து வைக்க வேண்டும். அடுத்த முறை அதை பயன்படுத்த ஏதுவாக பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். மாதத்தில் இருமுறை ஸ்மட்ஜிங் செய்வதனால் மிகுதியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேஜ் இலைகளை நெருப்பு ஏற்றி பயன்படுத்துறதுனால எச்சரிக்கையும் கவனமும் அவசியமாக தேவைப்படுகிறது. அதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சேஜ் இலைகளினுடைய புகையை காட்டும் பொழுது அந்த அறையை நல்ல வென்டிலேஷனாக இருக்கும்படி நன்றாக திறந்து வையுங்கள். அந்த புகையை நீங்களும் கூட ஆழ்ந்து சுவாசிக்கலாம். அப்படி சுவாசிக்கும் பொழுது பரிசுத்தமான எண்ணங்களை, நேர்மறையான எண்ணங்களை, வேண்டிய விஷயங்களை மனதில் எண்ணிக்கொண்டால் அவை நிச்சயமாக நிறைவேறும். இந்த சிவப்பு மற்றும் கார்டன் சேஜ் இலைகள் யூனிவர்சல் எனர்ஜி சென்டரில் கிடைக்கின்றன. உங்களுக்கு வேண்டுமென்றால் eight double two zero four one double two five zero என்ற எண்ணை தொடர்பு கொண்டால் கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். இது போன்ற பல முக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ள யூனிவர்சல் எனர்ஜி சென்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க. எங்களுடைய எல்லா வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும்.